这你别笑。
என்னடா பண்ற?
அம்மா காப்பாத்துமா.
காப்பாத்தவா? அங்க எப்படி போய் உட்காந்த?
காக்கா தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருச்சுமா.
ஆ, தூக்காம என்ன செய்யும்? சோப்பு போட்டு குளின்னு சொன்னா கேக்குறியா? ஸ்மெல் வந்திருக்கும், கருவாடு நினைச்சு தூக்கிட்டு போயிடுச்சு போல இருக்கு. வா காப்பாத்துறேன். காக்கா பாத்துட்டு போகுது, சீக்கிரம் வாடா.
这你别笑。
அடே, என்ன வெயில்ல காரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
காசு இல்ல.
ஆ,
லாடி. அம்மா ஒண்ணும் தெரியல.
உனக்கெல்லாம் தெரியும்ல.
அப்பா அம்மா.
கபானம்மாவா? அப்படின்னா என்னடா டேய், புது விதமா இல்ல திட்டுறான். கபானம்மான்னா என்னடா?
அம்மா.
அம்மாவா? கவி, ஊருக்கு கிளம்பிட்டியா? இந்தா வலிச்ச அளவுக்கு இந்த காசை வச்சுக்க. என்னடா செருப்பு தூக்கி வீசுறான்? அண்ணன் கோச்சிட்டு போறான். விலகுடா, அவன் பேசட்டும். ஐயோ, அண்ணாட்ட சாரி கேளு. யார் அடிச்சாலும் சாரி சாரி தானே. கவி, இங்க வந்து பாரு, உன் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. வந்து என்னன்னு கேளு. பக்கத்துல போய் என்னன்னு கேட்டு அனுப்பிட்டு வாடா.
அம்மா இருக்குது. அப்பா.
这你别笑。
கவி, எங்கேயும் போயிடாம நம்ம கொல்லையில விளையாண்டுட்டே இருடா. நான் மீனாய போறேன்.
எப்பமா வருவ?
டேய், நம்ம வீட்டுல நம்மளுக்கு மீனாய போறேன்னு சொன்னேன்.
这你别笑。
கவி, வெளியில விளையாடுற, குளியாம விளையாடு, காக்கா தலையில அடிச்சிடும். ஐயா, கை கழுவுறியா? எப்படி உனக்கு எட்டுச்சு? எப்படி இறங்குவ?
这你别笑。
கவி, என்ன பண்ணுற? விளையாடுறியா? வேலை இல்லையா? ஏதாவது வேலை பார்ப்போமா? என்ன வேலை பார்க்கலாம்? ஸ்டாண்டு வேலையா? என்ன ஸ்டாண்டு? செப்பல் ஸ்டாண்டா? செய்வோமா? ரெடியா? ஆ வா போகலாம். நல்லா இருக்கான்னு பாரு, தொடச்சி விடு. நீ என்ன வாலி பின்னாடி என்ன கவுத்தி வச்சிருக்க? அதை கட்டி போடு.